National Arogya Expo AYUSH Conclave January 9லேருந்து 12 வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நேற்று பாஜகவினுடைய நடைப்பயண நிறைவு விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் 2026 NDA ஆட்சி மலரும் அப்படின்றத சொல்லியிருந்தார் சார். எப்படி பாக்குறீங்க?
அவர் அமித்ஷா வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். முதல்ல ஆரம்பத்திலிருந்து தமிழ்நாட்டில் இரண்டு கழகங்களையும் ஒழித்து, திராவிட கழகங்களை ஒழித்து இந்துத்துவ கலாச்சாரத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஹைதராபாத்தில் பிஜேபி கன்வென்ஷனில் எடுத்த முடிவை அவர் வந்து செயல்படுத்துவதில் மோடியும் அமித்ஷாவும் மிகவும் தெளிவாக தீவிரமாக இருக்கிறார்கள் என்பது நேற்றைய புதுக்கோட்டை பொதுக்கூட்டத்தினுடைய அமித்ஷாவுடைய பேச்சு மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அப்படிதான் நான் பார்க்குறேன். பெரும்பான்மை வரலைன்னா,
அவர் கிடைக்கும்னு அவர் நம்புறாரு சார்.
பெரும்பான்மை வரலைன்னா வராவிடாம ஆக்கிட்டாருன்னா அமித்ஷா என்ன பண்ணுவீங்க? அவர்கிட்ட எலெக்ஷன் கமிஷன் இருக்குது அமித்ஷா கிட்ட. அமித்ஷா எலெக்ஷன் கமிஷன் அமித்ஷாவினுடைய அடிமை. இவிஎம் அவர் வச்சுருக்காரு. இவிஎம்மை வச்சு டெல்லியில் எப்படி கேஜ்ரிவாலை தோற்கடிச்சார், எப்படி மகாராஷ்டிரா தேர்தலில் ஜெயித்தார், எப்படி வந்து ஹரியானா தேர்தலில் ஜெயித்தார், எப்படி ஒரிசா தேர்தலில் ஜெயித்தார், எஸ்ஐஆரை வச்சு எப்படி பீகார் தேர்தலில் ஜெயித்தார், அதே எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கி கடைசியில் 45 லட்சம் பேரை ஆக்குனாங்க. இப்போ தமிழ்நாட்டில் 97 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க. அதனால் வந்து ரிசல்ட் என்ன அப்படின்றது அமித்ஷாவுக்கு இப்பயே தெரியும்.
ஓ.
அதிமுகவை 60 தொகுதி ஏற்கனவே ஜெயிச்சு 60-70 தொகுதியில் மீண்டும் ஜெயிக்க வச்சுட்டா நீங்கள் நம்புவீங்களா? நம்புவீங்களா மாட்டீங்களா? நம்புவீங்க. கூட்டணி கட்சி அதிமுக பிஜேபி கூட்டணி கட்சி, அமித்ஷாட்டிருந்து இவர்கிட்டருந்து ஒரு நீ 160 சீட்டு போடுறியா போட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ 160 சீட் நிற்கிறியா நின்றுக்கோ, இல்லை 140 சீட்டு 150 சீட் நிற்கிறியா நிற்க, மிச்சம் இருக்கக்கூடிய 84 சீட்டு எனக்கு கொடு, இல்லை 70 சீட்டு எனக்கு கொடுன்னு அமித்ஷா கேட்பார். இவர் எவ்வளோ கொடுக்க போகிறாரு நமக்கு தெரியல. 170 அதிமுக நின்றுட்டு மிச்சத்தை பிஜேபிக்கு கொடுத்தாலும் பிஜேபி கொடுக்குற மிச்சம் இருக்கக்கூடிய 70 சீட்டு 74 சீட்டில் அவங்க ஒரு 30 சீட்டு ஜெயிப்பாங்க. விஜயை வந்து ஒரு 20 சீட் ஜெயிக்க வைப்பாங்க. இது வந்து அவங்களுடைய ஓவரால் பிளான். இது எல்லாமே வந்து இவங்களுடைய அமித்ஷாவினுடைய ஒவ்வொரு டீம் தான். விஜய் ஒரு கட்சி, ADMK ஒரு கட்சி, பிஜேபி ஒரு கட்சி.
அப்படியே ஸ்க்ரீன் பிளே மாதிரியே சொல்கிறீங்களே சார்.
டீம் அது டீம். அப்போ இந்த டீம் வந்து கூட்டணி ஆட்சியை உருவாக்கும். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்கல்ல? தனித்து பெரும்பான்மை பிஜேபி கிடைச்சா தானே நம்ப மாட்டீங்க.
இவ்வளோ ஓட்டு வராது அப்படின்னு. ஓ, போன வட்டமே 18.5% வாங்கியாச்சுப்பா, இந்த வட்டம் 25% வாங்கிட்டாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா இல்லையா? 25% வாங்குற அளவுக்கு எஸ்ஐஆர்லேயும் இவிஎம்லேயும் வேலை நடத்துவார் அமித்ஷா.
ஆனா இபிஎஸ் ஒத்துக்கணும்ல சார், இப்போ வரைக்குமே அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு.
அவர் என்ன
அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும்.
இபிஎஸ் ஒத்துக்கிறதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அவர் ஒத்துக்கிட்டான்னா ஒத்துக்கிடாமல் போனான்னா என்டிஏ கூட்டணி ஆட்சின்றதை அமித்ஷா சொல்லிட்டார்ல நேற்று புதுக்கோட்டையில்.
அவர் தான் சார் தலைமை.
அதை கொண்டு வரக்கூடிய வேலையை பெர்ஃபெக்டாக பண்ணுவார் அமித்ஷா. எஸ்ஐஆர் இருக்குது, இவிஎம் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, முடிஞ்சு போச்சு. அவருக்கு இப்போ ரிசல்ட் தெரியும். இப்போ போனீங்கன்னா அமித்ஷாட்ட போய் கேளுங்க, எந்த தொகுதியில் ஜெயிப்பார் அப்படின்ற கம்ப்ளீட் ரிசல்ட் கொடுப்பாரு. Result is already out அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும். அது நடக்க போதா இல்லையா, நடந்துருமா இல்லையா அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அதுக்கு வரைக்கும் நம்ம வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான்.
ஆனா நேற்று அமித்ஷா சொன்னது வந்து 2024ல ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து போட்டிட்டு இருந்தா 26 தொகுதியில நம்ம வெற்றி பெற்றிருப்போம் நாடாளுமன்றத்துல அப்படின்னு அவர் சொல்றாரு சார்.
ஆமாம்மா, அவங்களுடைய கணக்குப்படி பார்த்தா ரெண்டு ஓட்டையும் சேர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏடிஎம்கே வந்து 20%, தேமுதிக ஒரு 3%, 23%, 13.5% வந்து 18.5% வந்து என்டிஏ.
என்டிஏ
ரெண்டையும் சேர்த்திங்கன்னா 26 தொகுதியில் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் ரெண்டு ஓட்டும் ஏடிஎம்கே எடப்பாடி கிட்ட விழுந்த ஓட்டு மோடிக்கு எதிரான ஓட்டு. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
திமுகவுக்கு எதிரானதா சார்?
இல்லை இல்லை, மோடிக்கு எதிரான ஓட்டு தான் ஏடிஎம்கேல இருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு. அதனால தான் அந்த 20% வாங்கினார் அவர். மோடிக்கு ஆதரவான ஓட்டு எல்லாமே 18.5% போயிடுச்சு. ஏடிஎம்கேல இருந்த மோடிக்கு ஆதரவான ஓட்டு ஒரு 13% ஓட்டு, அதில் வந்து பெரும்பாலான ஓட்டு டிஎம்கேக்கு போயிருக்கு, பாதி கொஞ்சம் ஓட்டு நாம் தமிழருக்கு போயிருக்கு, அதுக்கு அடுத்து செகண்ட் லெவலில் பிஜேபிக்கு போயிருக்கு.
ஆனா இந்த ரெண்டு ஓட்டுமே திமுக வேண்டான்ற ஓட்டு தானே சார்? அந்த அடிப்படையில ரெண்டு ஓட்டு சேராதா?
திமுக வேண்டான்ற ஓட்டை தாண்டி மோடி வேண்டான்னு நினச்சி தான் ஏடிஎம்கேல இருந்தான், இல்லைன்னா அங்கே போட்டிருப்பாங்கல்ல, மோடிக்கு போட்டிருப்பாங்கல்ல டைரெக்டாக. அதனால் இது ரெண்டும் ஜெல்லாகாது, ரெண்டுமே ஜெல்லாகாது. எடப்பாடி வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து மீண்டும் முதலமைச்சராகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அமித்ஷாவுடைய கருணையால் வேணா எடப்பாடி ஆகலாம். அமித்ஷா கருணை வந்தால் எடப்பாடி முதலமைச்சர் கிடையாது.
ஆனா அவங்க தமிழ்நாட்டை மையப்படுத்தி சொல்றாங்க சார். ஏன்னா ஏற்கனவே 2011ல வந்து 2G இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிகப்பெரிய இம்பாக்டா ஏற்படுத்தும் போது இப்போ 2026ல இந்த ஊழல்ன்றது ஒரு மைய புள்ளியா இருக்காதா?
மைய புள்ளி இல்லையே. 2021 2G ஊழல்னு ராஜா ஊழல்னு சொல்லி இவங்க குற்றச்சாட்டு பண்ணி அந்த திமுகவுடைய அரசே தூக்கி எறிந்தாங்க மக்கள். ஓகே, 1,76,000 கோடி நம்பர் தெரியாது, இதெல்லாம் அப்படியே இருந்ததுன்னு. என்னாச்சு கடைசியில்? ராஜா தனியாளாக நின்று போராடி வெற்றி பெற்று நிரூபிக்கப்பட அவர் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்ன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாரா இல்லையா? நீதிபதி நிரபராதின்னு சொல்லி வெளியே வந்தாரா இல்லையா? இத்தனை ஊழல் இருந்தாலும் இவ்வளவு நன்மைகளை செய்திருக்கு தமிழ்நாடு அரசு. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காரு? 16% ஜிடிபி குரோத்துங்க ஒட்டுமொத்த இந்தியாவில். 16% GDP growth, double digit growth எந்த சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருக்காரு சொல்லுங்க பார்ப்போம்.
11 lakh crore investment போட்ட கொண்டாந்துருக்காரு தமிழ்நாடு சிஎம் MKStalin அவர்கள். எவ்வளவு? 11 lakh crore. எத்தனை நாளில்? 4.5 வருஷத்தில். ஜெயலலிதாவும் எடப்பாடியும் சேர்ந்து 10 வருஷத்தில் 5.8 கோடி, 5,80,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு கொண்டாடுறதா ஒப்பந்தம் போட்டாங்க. அதில் வந்த பணம் மொத்தமே 67,000 கோடி தான். 5,88,000 கோடி ஒப்பந்தம் போட்டு வந்த பணம் 67,000 கோடி. ஸ்டாலின் வந்த 4.5 வருஷத்தில் 11 லட்சம் கோடி ஒப்பந்தம் போட்டு 80% உள்ளே வந்தாச்சு.
ஆனால் சார், நேற்று அமித்ஷா அவர்கள் பேசும்பொழுது இந்த ஹிந்துத்வா அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி குறிப்பா சொல்றாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்ற. அதே போல வந்து ஹிந்துக்கள் தங்களுடைய வழிபாட்டை கூட வந்து செய்ய முடியல, அதை வந்து தடுக்கிறாங்க திமுக அரசுன்றத சொல்றாரு. இது எப்படி இம்பாக்ட் ஏற்படுத்தும் இந்த விஷயம்?
இதை வந்து தமிழ்நாட்டில் சேகர் பாபுன்னு ஒரு மினிஸ்டர் இருக்கார். அதாவது இந்து சமய அறநிலையத்துறை. அவர் எப்பயுமே காவி வேட்டி தான் கட்டியிருப்பார். கோயில் கோயிலாக தான் போவார். அவர் எத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு தெரியுமா? 3500 கோயில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. 4000 கோயில் கும்பாபிஷேக பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா சார், உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
National Arogya Expo Naish Conclave January 9லேருந்து 12 வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.